ஈரான் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது, அமைச்சரும் உடன் இருந்ததாக தகவல். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதிபர் இப்ராஹிம் ரைசி இருந்த ஹெலிகாப்டர் ஞாயிற்றுக்கிழமை தரையில் மோதியதாக அரசு ஊடகம் கூறுகின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியனும் அந்த ஹெலிகாப்டரில் இருந்ததாக கூறப்படுகின்றது. மோசமான வானிலை காரணமாக மீட்பு படையினர் அந்த இடத்தை அடைவதில் சிக்கல் நீடிப்பதாக ஈரான் உள்துறை அமைச்சர் அகமது வாஹிதி கூறினார். ஹெலிகாப்டரில் பயணித்தவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை, இன்னும் எந்த தொடர்பும் இல்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றது. கடும் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக மீட்பு குழுவினருடன் இருந்த செய்தியாளர் தெரிவித்தார். அவரது கூற்றின்படி மலை மற்றும் மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில் 5 மீட்டர் தொலைவு வரை மட்டுமே வெறும் கண்களால் பார்க்க முடிகின்றது என்றார். அவசரகால மீட்புக் குழுவினருடன் இருக்கும் செய்தி நிறுவனத்தின் செய்தியாளர் தற்போதைய நிலைமைகளின் அடிப்படையில் விமானத்தை கண்டுபிடிப்பது கடினம் என்றும் கூறியிருக்கின்றார். ஹெலிகாப்டர் தரையில் மோதிய இடம் தப்ரிஸ் நகரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வர்சகான் நகருக்கு அருகில் உள்ளது. தப்ரிஸ் நகரம் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தின் தலைநகரமாகும். உள்ளூர் ஊடக செய்திகளின்படி அஜர்பைஜானில் கிஸ் கலாசி மற்றும் காடோஃபரின் அணைகளை திறந்து வைத்த பிறகு தப்ரிஸ் நகரத்தை நோக்கி அதிபர் ரைசி சென்று கொண்டிருந்தார். ஈரானின் அரசு தொடர்பு செய்தி நிறுவனமான ஃபர்ஸ் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் ஈரானியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அவர் பயணம் செய்த வாகன தொகுதியில் இடம்பெற்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த நிறுவனம் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளது. மசாத் என்ற நகரில் அதிபர் ரைசி நலமாக இருக்க வேண்டி பலரும் பிரார்த்தனை செய்வதை காட்டும் காட்சிகளும் அரசு தொலைக்காட்சிகளில் வெளியாகியுள்ளன. யார் இந்த இப்ராஹிம் ரைசி? ஈரான் இப்ராஹிம் ரைசி தீவிர பழமைவாத அரசியல் கருத்துக்களை கொண்ட கடுமையான மத குருவாக கருதப்படுகின்றார். 63 வயதான ரைசி 25 வயதில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானின் துணை வழக்கறிஞரானார். 2014ஆம் ஆண்டில் ஈரானிய வழக்கறிஞர் ஜெனரலாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு அவர் அரச வழக்கறிஞராகவும் பின்னர் மாநில இன்ஸ்பெக்டரேட் அமைப்பின் தலைவராகவும் நீதித்துறையின் முதல் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2017ஆம் ஆண்டில் முதன்முறையாக அதிபர் பதவிக்கு போட்டியிட்டு அரசியல் பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தினார். அதே தேர்தலில் அவர் இரண்டாவது இடத்தை பிடித்தார். 2019ஆம் ஆண்டில் ஆயத்துல்லா கமேனி அவரை நீதித்துறையின் சக்தி வாய்ந்த பதவிக்கு நியமித்தார். அவர் ஜூன் 2021 ஈரான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதேவேளையில் ஈரானின் ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இப்ராஹிம் ரைசி, அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் உயிருடன் கண்டுபிடிக்கப்படாவிட்டால் அடுத்து வருகின்ற 50 தினங்களுக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திட்டம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இடத்துக்கு ஈரானுடைய இரண்டாம் நிலை அதிபராக இருந்த முகமது முக்பர் நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.